ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்க பத்மநாபபுரம் அரண்மனையில் தான் இருக்கோம். இப்போ நம்ம வந்து இது அரண்மனைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடியே தான் பார்க்கிங் இருக்குது. அதனால் அங்கே நிப்பாட்டிட்டு அரண்மனைக்கு போகிறப்ப ஒரு 500 மீட்டர் நடந்து தான் போகணும். அது நம்ம இப்போ அரண்மனைக்குள்ளே தான் இருக்கோம். இங்கே அரண்மனைக்கு உள்ளே போகிறதுக்கு இதான் என்ட்ரன்ஸ் வழி. இது உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு, ஒரு நபருக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபா தான் வாங்குறாங்க. ஆனால் நல்லா ஒர்த்தாக இருக்குது. உள்ளே நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது என்ட்ரன்ஸ் தான் ஃபுல்லாகவே. நம்மளுக்கு அந்த அரண்மனைக்கு உள்ளே போகிறதுக்கு இதுதான் என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸு. உள்ளே போனீங்கன்னா ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் தான் போக முடியும். ஏன்னா சுற்றி பார்க்குற தனியாக ஆள் இடம் ஒதுக்கியிருக்காங்க. அதனால் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் தான் போக முடியும். நல்லாயிருக்கு. நீங்களும் வந்து நல்லா சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்குற பழங்காலத்தில் யூஸ் பண்ண எல்லா பொருளுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ அரதே.
பழங்காலத்தில் யூஸ் பண்ண டாய்லெட்லாம் இருக்குது. இதுதான் டாய்லெட்டு, பழங்காலத்தில் யூஸ் பண்ணது.
டாய்லெட்டு.
கணேஷ் இங்கே வா. ஒடியா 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 ஒடியா.
கணேஷ் வா.
எடா செவிட்ட
வேற கிளியர் இருக்கா?
நீ அங்கிட்டும் போகலாமாடா?
சரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரண்மனை சுற்றி பார்த்தாச்சு. இதுதான் வெளியில் போகிற இடம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தர்மா சத்யா அஃபிஷியல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.